இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே தூய கன்னி மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த அந்த நினைவு நாளை நாங்கள் இன்று விழாவாக கொண்டாடுகின்றோம். வைகாசி மாதம் முழுவதும் நாங்கள் அன்னை மரியாவோடு சேர்ந்து பயணமாகினோம். அன்னை மரியாவோடு செபமாலை பக்தியின் மூலமாக நாங்கள் இறைவனுக்கு மகிமை சேர்ப்பவர்களாக, பெருமை சேர்ப்பவர்களாக நாங்கள் எல்லோருமே மாற்றப்பட்டோம். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று ஆண்டவருடைய வாக்கை அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டாள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நாங்கள் பின்பற்றி பார்க்கின்ற பொழுது எலிசபெத் அம்மாவை சந்திப்பதற்காக கால்நடையாக ஓடோடி சென்று கற்களையும் முட்களையும் மணல்களையும் தாண்டி எலிசபெத் அம்மாவை சந்திப்பதற்காக ஓடோடி செல்லுகின்றாள் அன்னை மரியாள். எதற்காக? அன்பை கொடுப்பதற்காக, உதவி செய்வதற்காக, மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக, எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனுடைய செய்தியையும் இறை மாண்பையும் வெளிப்படுத்துவதற்காக அன்னை மரியாள் ஓடோடி செல்லுகின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலும் அன்னை மரியாவை நாங்கள் பின்பற்றி வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சுமந்து செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். அன்னை மரியாள் எங்கள் எல்லோருக்குமே தாய்க்கு தாயாக இருந்து எங்களை வழிநடத்துகின்ற அன்னையாக இருக்கின்றாள். எங்கெங்கெல்லாம் அன்னை மரியாளை நாங்கள் காண்கின்றோமோ அங்கெங்கெல்லாம் அன்னையினுடைய அன்பை உணர்கின்றோம், ஆதரவை பார்க்கின்றோம், கருணையை பார்க்கின்றோம். அவள் காட்டுகின்ற பாதையை நாங்கள் பின்பற்றி செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் அடைகின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு அன்னை மரியாள் ஓடோடி சென்று எலிசபெத் அம்மாவை சந்தித்தாவோ அதே போன்று நாங்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்து அன்னை மரியாள் கொடுத்த அதே மகிழ்ச்சியையும் ஆதரவையும் உதவியையும் அன்புணர்வையும் ஒருவருக்கொருவர் வெளிப்படுத்தி நாங்கள் எப்பொழுதுமே அன்னை மரி மூலமாக இறைவனிடம் சென்று அன்னை மரியாளுடைய தோழமையிலே, அன்னை மரியாளுடைய வழியிலே நாங்களும் இறைவனோடு ஒன்று சேர இறைவனுடைய பாதத்திலே சரணடைந்தவர்களாக அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்களும் திருச்செபமாலையின் மூலமாக இறைமகனாம் கிறிஸ்துவனுடைய பாதையிலே இணைந்திடுவோம். இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் தூய கன்னி மரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்த அந்த நிகழ்வு நாளின் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.